வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சியில உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நோயுற்றோரின் விடுதலையும் பில்லிச்சூனிய அழிப்பும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு குறிப்பிட்ட பதிவை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ஒரு தனிப்பட்ட அனுபவ பதிவு மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, இது ஒரு சாட்சியா தான் எழுதப்பட்டிருக்கு. அதாவது இதுல விவரிக்கப்படுற சம்பவங்கள், உடல்நலக்குறைவு, அப்புறம் அதுக்கு காரணமா பில்லி சூன்யம்னு சொல்றது, அப்புறம் ஜெபம் செஞ்சு விடுதலை கிடைச்சதுன்னு சொல்றது, இதெல்லாம் பத்தி தான் இதுல இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான். அதுல இருக்கிறத ஏத்துக்கிறதோ மறுக்கிறதோ நம்ம வேலை இல்ல.
சரி சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். இந்த கதையோட மைய நபர் மேரி, ஒரு 32 வயசு பெண்மணி. அவங்க ஒரு வாரமா ஹாஸ்பிட்டல்ல இருந்ததா குறிப்பு சொல்லுது. அக்டோபர் மாசம் 4ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை ஒரு அரசு மருத்துவமனையில நடந்த நிகழ்வுன்னு இதுல வருது. அவங்களோட நிலைமை என்னவா இருந்துச்சு?
அந்த பதிவுல சொல்றபடி பாத்தீங்கன்னா, மேருக்கு ஒரு வாரமா காய்ச்சல், ரொம்ப கடுமையான வயித்து வலி, அப்புறம் உடம்பு சோர்வு, கை கால் வலின்னு. எந்த அளவுக்குன்னா அவங்களால எழுந்து நடக்கவே முடியல, அப்படி ஒரு நிலைமை.
ஓஹோ, காய்ச்சலும் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இதுக்காக தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருந்திருக்காங்க.
ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில, அதுவும் நடக்க முடியாத அளவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது அது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா இந்த பதிவுல மேரியோட இந்த நிலைமைக்கு மெடிக்கல் காரணத்தை தாண்டி வேற ஒரு விளக்கம் சொல்றாங்களே.
ஆமா, சரியா கேட்டீங்க. இங்க தான் இந்த மூலத்தோட ஒரு தனித்தன்மை தெரியுது. மேரி என்ன நம்புனாங்கன்னா, தன்னோட நோய்க்கு காரணம் அவங்க மாமியார் செஞ்ச சூனியம், அதாவது செய்வினை தான் அப்படின்னு.
அப்படியா? அது மாதிரிதான் தனக்கு இந்த தாங்க முடியாத வலியும் வேதனையும் வந்திருக்குன்னு அவங்க நினைச்சிருக்காங்க. பாருங்க, சில சமயம் உடம்பு சரியில்லாம போகும்போது மக்கள் தங்களோட நம்பிக்கையை வச்சு அதுக்கு விளக்கம் தேடுவாங்க இல்லையா? அது இந்த மூலத்துல நல்லா தெரியுது. உடல் ரீதியான பிரச்சனையோட இந்த மாதிரி விஷயங்களும் சேர்ந்து வருது.
இது மேரியோட மட்டும் நிக்கல போல. அவங்களுடைய 9 வயசு மகளுக்கும் இதே மாதிரி பாதிப்பு இருந்ததா பதிவு சொல்லுது.
ஆமா, அந்த சின்ன பொண்ணுக்கும் தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்ததா மூலத்துல குறிப்பிட்டிருக்காங்க. தாயும் மகளும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி, ஆனா மருத்துவ ரீதியா முழுசா விளக்க முடியாத மாதிரி மூலத்துல அப்படி ஒரு தொனி இருக்கு. அறிகுறிகளால கஷ்டப்பட்டதா சொல்றாங்க. இது அந்த சூழ்நிலையோட தீவிரத்தை காட்டுது.
சரி, அப்போ இந்த சிக்கலான நிலைமையில இதுக்கு தீர்வு என்னவா இருந்துச்சு? மருத்துவ சிகிச்சை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போதே வேற என்ன செஞ்சாங்க?
இந்த பதிவை எழுதினவரும் அவரோட மனைவியும் மேரிய பார்க்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்க அவங்க மேரிக்காக ஜெபம் செஞ்சிருக்காங்க. அந்த ஜெபத்தின் போது ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்ததா சொல்றாங்க.
என்னது அது?
ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது மேரிக்குள்ள இருந்து ஒரு செய்வினை ஆவி நான் போக மாட்டேன் அப்படின்னு சத்தமா பேசுனதா பதிவுல இருக்கு. இது ஒரு நேரடி சண்டை மாதிரி. அதாவது ஜெபம் பண்றவங்களுக்கும் அந்த ஆவிக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டமா சித்தரிக்கிறாங்க.
கேட்கவே கொஞ்சம் திகைப்பா இருக்கு. அந்த போராட்டம் எப்படி போச்சு? என்ன செஞ்சாங்க அவங்க?
அங்க அவங்க செஞ்ச முறை ரொம்ப குறிப்பானது. இயேசுவோட பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கட்டளையிட்டதா மூலம் சொல்லுது. குறிப்பா அந்த சேவினை ஆவிய சுட்டெரித்ததாக, பர்னிங் it பதிவு சொல்லுது. இந்த சுட்டெரித்தல்ங்கிற வார்த்தை இது ஒரு தீவிரமான ஆன்மீக எதிர்ப்பை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கலாம்.
அதோட முடிவு என்னாச்சு?
இந்த போராட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆவி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தான் மூலத்திலே எழுதியிருக்கு. பாருங்க, இந்த உரையாடல் நான் போக மாட்டேன், அப்புறம் நான் போறேன், இந்த சுட்டெரித்தல்ங்கிற வார்த்தையெல்லாம் இது ஏதோ பேயோட்டுற மாதிரி ஒரு சித்திரத்தை கொடுக்குது. இது சாதாரண ஜெபம் இல்ல, ஒரு பெரிய ஆன்மீக யுத்தம் மாதிரி விவரிச்சிருக்காங்க. அது கவனிக்க வேண்டிய விஷயம்.
இது மேரியோட விஷயத்துல அவங்க மகளோட நிலைமை என்ன? அந்த குழந்தைக்கும் இதே மாதிரி செஞ்சாங்களா?
ஆனா அந்த 9 வயசு குழந்தைக்காகவும் அவங்க ஜெபம் செஞ்சிருக்காங்க. அப்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததா பதிவு சொல்லுது. ஒரு குட்டி சாத்தான் அந்த குழந்தைக்குள்ள இருந்து நான் இவங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதா மூலத்துல இருக்கு.
ஓ, இங்கேயும் அதே மாதிரி கட்டளைகள் தானா?
ஆமா, இங்கேயும் ரொம்ப தீவிரமான வன்மையான கட்டளைகள் பயன்படுத்தப்பட்டதா மூலம் சொல்லுது. இயேசுவின் நாமத்தில் உன்னை சுட்டெரிக்கிறேன், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இயேசுவின் நாமத்தில் உன்னை எரிக்கிறேன், 1000 மடங்கு அக்னி போட்டு உன்னை எரிக்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னதா சொல்றாங்க. இதுவும் ஒரு மென்மையான முறையா தெரியல, ரொம்ப அதிகாரமா இருக்கு.
இதுக்கு அந்த குழந்தை எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு?
மூலத்துல சொல்றபடி இந்த கட்டளைக்கு அப்புறம் அந்த குழந்தை மயங்கி விழுந்துடுச்சு, மயக்கம் போட்டு செட்டு விழுந்தது அப்படின்னு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்ச குழந்தை ஏன் தலையை யாரோ கட்டி வச்சிருக்காங்க, தலை பாரமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்போ உடனே சரியாகலையா?
இல்ல, பதிவு சொல்றது என்னன்னா அவங்க திரும்பவும் ஜெபம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இயேசு அந்த குட்டி சாத்தான விரட்டி விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுவும் சுவாரஸ்யமா இருக்கு பாருங்க. அதாவது வெற்றி உடனே கிடைக்கல, தொடர்ந்து ஜெபம் கட்டளைன்னு முயற்சி செஞ்ச பிறகுதான் தீர்வு கிடைச்சிருக்கு. இதுவும் அந்த நம்பிக்கை சார்ந்த போராட்டங்கள்ல விடாமுயற்சி முக்கியம்னு சொல்ற மாதிரி இருக்கலாம்.
சரி, இந்த ஜெபம், கட்டளையிடல் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு விளைவு என்னன்னு சொல்றாங்க? ஹாஸ்பிடல்ல இருந்த மேரியும் அவங்க மகளும் என்ன ஆனாங்க?
இதுதான் இந்த கதையோட கிளைமேக்ஸ்னு சொல்லலாம். மூலத்துல சொல்றபடி இந்த ஜெப நிகழ்வு நடந்த மறுநாள் காலையில இந்த பதிவை எழுதினவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அதுல மேரியோட டாக்டர் அன்னைக்கு சாயங்காலமே மேரியையும் அவங்க மகளையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் செய்ய போறதா சொன்னதா தகவல் வந்திருக்கு.
என்னது, ஒரு வாரமா ஹாஸ்பிடல்ல தினமும் ட்ரிப்ஸ் ஏத்துனவங்கள திடீர்னு ஒரே நாள்ல டிஸ்சார்ஜ் பண்றாங்களா? இது ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இந்த திடீர் திருப்பந்தான் மூலத்துல ரொம்ப ஹைலைட் பண்றாங்க. ஒரு வாரமா இழுத்தடிச்சு உடம்பு சரியில்லாம போனது இந்த ஜெபத்துக்கு அடுத்த நாளே வீட்டுக்கு போற அளவுக்கு சரியானது இது ஒரு பெரிய மாற்றமா காட்டுறாங்க. மூலத்துல இது நேரடியா இயேசுவோட செயல்னு சொல்றாங்க. ஏசப்பா நேத்து அவங்களுக்கு முழு விடுதலை கொடுத்தார் அப்படிங்கிற வாக்கியம் அதை தெளிவா சொல்லுது. அந்த ஜெபத்துக்கும் இந்த குணமடைதலுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்குன்னு மூலம் உறுதியா நம்புது.
ஆனா இந்த சம்பவத்தை அதோட பின்னணியோட சேர்த்து பார்க்கணும்னு தோணுது. இது வெறும் உடம்பு சரியானதுங்கிறத தாண்டி வேற சில விஷயங்களும் இதுல இருக்குல்ல?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மூலத்துல கொடுத்திருக்கிற கூடுதல் தகவல்கள் இந்த சம்பவத்துக்கு வேற ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. மேரி அவங்க கணவரை பிரிஞ்சு வாழ்றாங்க. அதுக்கு காரணம் அவங்க மாமியார் செய்யற சூனியக்கட்டு பிரச்சனை தான் மூலம் சொல்லுது. அப்போ ஏற்கனவே குடும்ப உறவுகள்ல பெரிய விரிசல் இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி அமானுஷ்ய காரணங்களை நம்புறாங்க.
அது மட்டும் இல்ல, மாமியார் மேரிய ரொம்ப கடுமையா சபிச்சதாகவும் ஒரு குறிப்பு இருக்குதே.
ஆமா, கூடிய சீக்கிரத்தில் நீ ரத்த வாந்தி எடுத்துதான் சாவாய் அப்படின்னு மாமியார் சபிச்சதா மூலம் சொல்லுது. இந்த சூழ்நிலையில மேரிக்கும் அவங்க மகளுக்கும் வந்த இந்த நோயும் அது குணமானதும் இது வெறும் உடம்பு சரியானது மட்டும் இல்ல, இது குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய சண்டையோட ஒரு ஆன்மீக போரோட பகுதியா தெரியுது. மாமியாரோட சாபத்துக்கு எதிராக கிடைச்ச ஒரு வெற்றி மாதிரி, கடவுளோட பாதுகாப்புக்கு ஒரு அத்தாட்சி மாதிரி இந்த குணமாகுதலை இந்த மூலம் காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ இந்த குணமாகுதல் மேரிக்கு உடல் ரீதியான விடுதலை மட்டும் இல்லாம ஒரு மன ரீதியான, ஆன்மீக ரீதியான ஒரு பலத்தையும் கொடுத்திருக்கோன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. குணமாகி வந்த பிறகு மேரிக்கு சொன்ன பதில் அதை உறுதிப்படுத்துது. நீ இயேசுவின் பிள்ளை, உன்னை யாரும் தொட முடியாது அப்படின்னு அவங்களுக்கு சொன்னதா மூலம் சொல்லுது. இது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் ஒரு புது அடையாளத்தையும் கொடுத்திருக்கலாம். இதோட தொடர்ச்சியா மேரி நான் ஞானஸ்நானம் எடுக்கிறேன் அப்படின்னு முடிவு செஞ்சதாவும் மூலம் சொல்லுது. பாருங்க, உடம்பு சரியானதிலிருந்து ஆன்மீக அர்ப்பணிப்புக்கும் ஒரு புது சமூக அடையாளத்தை ஏத்துக்கிறதுக்கும் போன ஒரு பயணமா இதை காட்டுறாங்க.
சரி, இந்த கதையோட முடிவுல மூலம் என்ன கருத்தை சொல்ல வருது?
மூலத்தோட முடிவுரை ரொம்ப நேரடியா அழுத்தமா இருக்கு. அது இயேசுவுக்கு நன்றி சொல்றதோட அவரோட மகிமையை சொல்ற மாதிரி இருக்கு. இயேசுவுக்கு நன்றி, மகிமை இயேசுவுக்கு அப்படிங்கிற வரிகளோட ஒரு உறுதியான முடிவையும் சொல்றாங்க. இயேசுவுக்கு முன்பாக சூனியம், பேயெல்லாம் ஒன்னும் வேலை செய்யாது, அவருக்கே மகிமை. இது நடந்ததா சொல்ற சம்பவங்களை வச்சே ஒரு பெரிய இறையியல் உண்மையும் இல்ல நம்பிக்கையும் சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த முழு பதிவையும் பார்க்கும்போது இது ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை சார்ந்து அந்த கண்ணோட்டத்துல எழுதப்பட்ட ஒரு அனுபவ பகிர்வுன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த பதிவு தன்னை ஒரு விசுவாச சாட்சியா முன்வைக்குது. இது ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை, அதாவது உடம்பு சரியில்லாம போனதை விவரிக்குது. அந்த நிலைமைக்கு அமானுஷ்ய சக்திகளான சூன்யம், பேய்களை காரணமா காட்டுது.
அதிலிருந்து விடுபட குறிப்பிட்ட ஜெப முறைகள், கட்டளையிடுதல், சுட்டெரித்தல் மாதிரி ஆன்மீக வழிகள்ல கடவுளோட தலையீடு கிடைச்சதா வாதிடுது. பயன்படுத்தின வார்த்தைகள், கதை சொல்ற விதம், குடும்ப பின்னணி எல்லாம் சேர்ந்து இந்த அனுபவத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தை கொடுக்குது. நாம இங்க செய்யறது இந்த மூலத்துல என்ன சொல்லியிருக்கு, எப்படி சொல்லியிருக்குங்கிறத புரிஞ்சிக்க முயற்சி பண்றது மட்டும்தான். அதோட உண்மைத்தன்மையை ஆராயறதோ அதோட இறையியல் பார்வையை ஏத்துக்கிறதோ நம்ம நோக்கம் இல்ல.
சரிதான். அப்போ இந்த ஆய்வின் மூலமா நாம என்ன எடுத்துக்கலாம்?
இது மாதிரி விவரிப்புகள் நம்பிக்கை சமூகங்களுக்குள்ள எப்படி பரவுது, அது தனிப்பட்ட மனுஷங்களோட அனுபவத்துக்கும் அவங்க உலகத்தை புரிஞ்சுக்கிற விதத்துக்கும் எப்படி அர்த்தம் கொடுக்குதுன்னு பார்க்க இது ஒரு வாய்ப்பு. குறிப்பா விளக்க முடியாத கஷ்டங்கள் இல்ல நோய்களை சந்திக்கும் போது இந்த மாதிரி அமானுஷ விளக்கங்களும் தெய்வீக தலையீடு மேல இருக்கிற நம்பிக்கையும் எப்படி ஒரு சமாளிக்கும் உக்தியாகவும் ஒரு அர்த்தம் கொடுக்கிற அமைப்பாகவும் செயல்படுதுங்கிறத இந்த மூலம் காட்டுது.
நாம இன்னைக்கு விரிவாக பார்த்த முக்கிய விஷயங்களை ஒரு தடவை தொகுத்துக்கலாம். மாரி மற்றும் அவங்க மகளோட உடல்நலக் குறைவு, அதுக்கு காரணமா அவங்க நம்புன பில்லி சூனியம், அப்புறம் நடந்ததா சொல்ற ஜபம், பேயோட்டுதல் மாதிரி தீவிரமான தலையீடுகள், அதோட விளைவா சொன்ன திடீர் குணமாகுதல், இந்த சம்பவத்தை சுத்தி இருந்த குடும்பச் சண்டை, கடைசியா மாரியோட விசுவாச உறுதிப்பாடு, இது எல்லாமே இந்த பதிவுல எப்படி ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்.
சரியா சொன்னீங்க. நோயுற்றோரின் விடுதலையும் பில்லி சூனிய அழிப்புங்கிற இந்த மூலத்துல முன்வைக்கப்பட்டிருக்கிற கதையையும் அது சொல்ற விஷயங்களையும் அது சொல்லப்பட்டிருக்கிற விதத்தையும் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். இங்க சொன்ன கருத்துக்கள், நம்பிக்கைகள் எல்லாமே அந்த மூலத்துல உள்ளதுதான். அதை அப்படியே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்க முயற்சி.
சரி, இறுதியா இந்த ஆய்வோட முடிவுல உங்களுக்கான ஒரு சிந்தனை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உடல்நல பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி அமானுஷ்ய காரணங்களை சொல்ற தனிப்பட்ட அனுபவ பதிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? நோய், கஷ்டம், குணமாகுதல் பத்தின இந்த மாதிரி விளக்கங்கள் ஒரு தனிப்பட்ட மனுஷனோட வாழ்க்கையையும் உலகத்தை பத்தின அவரோட பார்வையையும் எந்தெந்த வகையில மாத்தலாம்னு நினைக்கிறீங்க? நம்பிக்கையும் அனுபவமும் அதுக்கு நாம கொடுக்கிற விளக்கமும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்குன்னு யோசிக்க இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கலாம்.